இருக்கும் பூவை நம்பி யார் இருக்கும், உன்னை நம்பி நான் இருக்கும் உலகுடைய மாதாவே. அல்லும் பகலும் வேண்டுகிறோம் ஆவுடை தாயே, அழியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா. திருக்கோலத்தில் தீர்த்தம் ஆடி சிவனை சேவித்தோமென் ஜென்மமெல்லாம் ஈடேற வேண்டும் அம்மா. பரிபூர்ண சந்தானம் தந்தனுப்பம்மா, பரிபூர்ண சம்பத்தும் தந்தனுப்பம்மா, பரிபூர்ண மஞ்சள் குங்குமம் தந்தனுப்பம்மா, பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா. அம்மா மனம் கூளிர மாங்கல்ய பிச்சையிடம்மா. மாங்கல்யம் மாயவளே நீ எனக்கு, குங்குமம் தந்தவளே குலமகளே நீ எனக்கு, பொன்னோடு பொருளும் தந்து மங்களமாய் வாழ வைப்பாய். பொன்னோடு பொருளும் தந்து மங்களமாய் வாழ வைப்பாய். தீபாராதனை. எல்லோரும் நமஸ்காரம் செய்து எழுந்து நின்று தீபாராதனைக்கு தயாராகவும். திருவிளக்கிற்கு 3 முறை கற்பூர ஆரத்தி காண்பிக்க வேண்டும். கற்பூரம் காட்டுவது போலவும் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்.
ஜோதினி
அனைத்திலும் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி,
ஈஸ்வர ஜோதினி, ஜோதினி,
தங்கிலா ஜோதினி,
கற்பூர ஜோதியே,
கற்பூர ஜோதியே.
எல்லோருமாக தேவி நாமம் கைதட்டி பாடிக்கொண்டு மூன்று முறை வலம் வருக. ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஸ்ரீதேவி.
சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம். தத்தாத்ராய மங்களம். கஜனனாய மங்களம். ஷடனனாய மங்களம். ரகுவராய மங்களம். வேணுகிருஷ்ணா மங்களம். சீதாராம மங்களம். ராதாகிருஷ்ண மங்களம். அன்னை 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 அன்பிலுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுடைய விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாகவும் சிற்சபைக்கு மங்களம். தாழ்வில்லாத தன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் வாழ்வினால் பயன்களும் என் வாக்கிலே வரங்களும் பக்தியில் கசிந்தழைத்து பாடுகின்ற பான்மையும் பாடுவோர் போக பாக்கியங்கள் மேன்மையும் என்று போக எங்கரத்து இயற்கையான சக்தியை தந்து ஞான மூர்த்தியாய் தனித்து வைத்த சக்தியாம் நாம கீத நம்பரந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேறில்லாத இன்ப பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்று நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். ஓம் சர்வே பவந்து சுகின.
ஓம் சர்வே பவந்து சுகின.
சர்வே சந்து நிராமயா.
சர்வே சந்து நிராமயா.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஓம் அசதோ மா சத்கமய.
ஓம் அசதோ மா சத்கமய.
தமசோ மா ஜோதிர்கமய.
தமசோ மா ஜோதிர்கமய.
மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழி நடத்துவாயாக.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக.
ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக. மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்வாயாக.
அழைத்து செல்வாயாக. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே.
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
2 நிமிடம் தியானம் செய்க. ஹரி ஓம் தத்சத்.
ஹரி ஓம் தத்சத்.
அனைவரும் திருவிளக்கினை வணங்கி அமரவும்.
மாதந்தோறும் திருவிளக்கு பூஜைக்கு தவறாது கலந்து கொள்ளும் பெண்மணிகளுக்கு பரிசு வழங்க உள்ளோம்.
ஆ, இதெல்லாம் இருக்கு, லைவ்ல இருக்கு.
அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரிசினை வழங்க விழா கமிட்டி திரு லிங்கபாண்டி சித்தப்பா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். லிங்கபாண்டி சித்தப்பா. மாதந்தோறும் திருவிளக்கு பூஜைக்கு வரும் பெண்மணிகளை உற்சாகப்படுத்தும் விதமாக இந்த பரிசு வழங்கப்படுகிறது.
ஆ, லைவ் போயிருக்கு. ஆ, யூடியூப், யூடியூப். ஆ, அது வரும் லோக்கல் சேனல். சரியா? அது அதில் இருக்கு, முந்தின இதில் இருக்கும். இதுக்கு முன்னே நான் லைவ்ல பாருங்க. அது
என்னம்மா?
மாதந்தோறும் திருவிளக்கு பூஜை
ஏடா, என்ன என்ன? நான் இதை வச்சுட்டு இதை இடையில கொண்டு வர முடியும்?
மாதந்தோறும் கடைசி செவ்வாய் திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. திருவிளக்கு பூஜைக்கு தவறாது கலந்து கொள்ளும் பெண்களுக்கு உற்சாகப்படுத்தும் விதமாக இந்த பரிசு வழங்கப்படுகிறது.
ஏன்னா நிறைய பேர் குறை சொல்றாங்க சரியா? அதனாலதான் நான் வந்துட்டு சொல்றேன் சரியா? இது வந்துட்டு உற்சாகப்படுத்துறதுக்கு மட்டும்தான். மறுபடியும் அடுத்த தடவையில இருந்து வந்துட்டு வர்றவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒவ்வொரு கிஃப்ட் கொடுக்கறதா வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கோம் சரியா? யாரும் வருத்தப்படாதுங்க சரியா? அடுத்த தடவை நிறைய பைசா வரட்டும், நிறைய செய்வோம். இது கோயில் சார்பா கிடையாது சரியா? இது வந்துட்டு விளக்கு பூசைக்காக வந்துட்டு, ஏன்னா எல்லாருமே வரணும் அப்படிங்கறக்காக. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்துட்டு நிறைய வந்திருக்கிறாங்க. போன வருஷம் 3 பேர் மட்டும்தான் ஒழுங்கா வந்திருந்தாங்க சரியா? அந்த தடவை வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்திருக்கிறாங்க. அதனால வந்துட்டு கொடுக்குறோம் சரியா? அடுத்த வருஷம் எல்லா அடுத்த தடவை வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ஒவ்வொரு, ஏன்னா இது சின்ன ஊர் பார்த்தீங்களா? அதனால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இது பண்றோம், என்னது என்ன டெவலப் பண்றோம், சரியா?
எனக்கு நிறைய பில்டிங் வெளியில தான் இருக்கும்.
ஆமா, ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் வந்துட்டு கொடைக்கு மட்டும்தான் வர்றாங்க, வெளியூர்ல இருந்து வர்றாங்க சரியா? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க. அதனால வந்து
பத்திரகாளி பாட்டி, பத்திரகாளி பாட்டி எங்களை மூணாவது பிரைஸ்ல வர்றாங்க. பத்திரகாளி பாட்டி, முத்துமணி அக்கா, கிருஷிகா, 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 திவ்யா. இவங்க 4 பேரும் 2 மாசம் மட்டும்தான் வரல, நான் மீதி 10 மாசம் வந்திருக்காங்க. இனி அடுத்து 11 மாசம் வந்திருக்காங்க. ஒரே ஒரு மாசம் மட்டும் தான் தவற விட்டுருக்காங்க. அது யாருன்னா அப்படின்னா சுபா, சிவானி, சிவானி, சிவானி.
தங்கராணி சித்தி. அடுத்து அனைத்து மாதங்களும் வந்து முதல் பரிசை தட்டி செல்பவர்கள் 3 பேர். மொதல் வந்துட்டு தில்லை சத்யா. நல்ல வாழ்த்தி கொடுங்க. அடுத்த தடவை எல்லாருமே வந்து 12 மாசமும் வரணும் அப்படின்ட்டு. ஹரிஸ்ரீ, ஹரிஸ்ரீ, கார்த்திகா, கார்த்திகா.
சிரிச்சுக்கிட்டு தான் வாயேன்.
நல்லா சிரிங்க, நல்லா கை தட்டுங்க, சந்தோஷமா இருங்க. ஓகே, பரிசினை
முத்துமணி மோகன் கொடுங்க வாழங்க.
பரிசினை வாங்கிய அனைத்து பெண்மணிகளுக்கும் வாழ்த்துக்கள். இன்னொரு தடவை கைதட்டி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
பத்திரகாளி பாட்டி பரிசு கொடுங்கப்பா. அதை வாங்கிட்டேன். ஏவா பொன்மாரி, பத்திரகாளி பாட்டி இங்க வரவிடாதுக்காக பரிசு கொண்டு கொண்டாங்க. இங்க வாங்க பண்ணாதுக்கா வர மாட்டாங்க. வருவீங்களா? அது மூணாவது. ஆமா, டவுல் அத்தை சொல்ல முடியாது, இருந்தாலும் பரவாயில்லப்பா. கை தட்டுங்க. இந்த மாதிரி பத்திரகாளி பாட்டிக்கு பரிசுக்காக சின்ன வாங்கிட்டு.
ம், இது லைவில் போயிட்டுருக்காங்க.
வாங்க.
என்ன என்ன டிவி என்னாச்சு?
இசை.
செட்டியூர் மட்டும் வீட்டில் உறங்க வச்சிருக்கேன்.